Media 369 செய்திகளுக்காக நான் அகல்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம்.
Media 369. News you can trust.
பொங்கல் விழாவை முடித்து வைக்கும் வினோத திருவிழா கால்நடைக்குழும் விரதம் மேற்கொண்டு சாட்டையால் அடித்து கொண்டாடும் மலைவாழ் மக்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசபாக்கம், போளூர், செங்கம் தாலுகா உள்ளடக்கிய சுமார் 3050 அடி உயரமும் 279 மலை கிராமங்கள் கொண்ட ஜவ்வாது மலையில் பாரம்பரியமாக நடந்து வரும் பொங்கல் விழாவின் நிறைவு திருவிழா நடைபெற்றது. தை பொங்கல் விழா முடிந்ததை ஜவ்வாது மலையிலுள்ள புலியூர், மேல்பட்டு, பெருமுட்டம், சின்ன கீழ்பட்டு, நெல்லிவாசை உள்ளிட்ட சில மலை கிராமங்களில் தொன்று தொட்டு மலைவாழ் மக்களின் குலதெய்வமாக வழிபட்டு வரும் காளிக்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் கடந்த 7 நாட்களாக நடைபெற்றது. கடைசி நாள் திருவிழாவின் போது இவர்கள் விரதம் மேற்கொள்வது மட்டுமல்லாமல் கால்நடைகளுக்கும் உணவு வழங்காமல் கால்நடைகளையும் விரதம் இருக்க வைக்கின்றனர். இது ஊர் கட்டுப்பாடு ஆகும். காளிக்கு சிறப்பு பூஜை செய்து சிறப்பு அலங்காரத்துடன் வீதி உலா வரும்போது மலைவாழ் மக்களின் பாரம்பரிய நடனமான சேவாட்டம் ஆண்கள் இசைக்கு ஏற்ப ஆடி வருகின்றனர். பெண்கள் குழுவாக சேர்ந்து கும்மி அடித்து பாட்டு பாடி நடனமாடுகின்றனர். முன்னோர்கள் பராமரித்து வந்த கத்தியை வேண்டுதலை நிறைவேற்றக் கோரி மார்பு மீது அடித்துக் கொண்டும், முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த மாடு பிடிக்கும் வடகயிறுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அதையும் சாமி ஊர்வலத்தில் எடுத்து வருகின்றனர். ஊர்வலத்தில் தூக்கி வரப்படும் சாமிக்கும் ஆண்களுக்கும் ஆரத்தியை அனைத்து பெண்களும் தனித்தனியாக எடுத்து திருஷ்டி கழிக்கின்றனர். ஊர்வலத்தில் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் வேடமிட்டு வந்தவர்கள் ஆரத்தி எடுத்த பெண்களை தலையில் அடி கொடுத்தும் தலைமுடியை பிடுங்கியும் தலைமுடியில் கோழி இறகை சொருகியும் நேர்த்திக்கடன் செய்தனர். பின்னர் வயது வேறுபாடு இன்றி ஆண்களின் அனைவரது கால்களையும் பெண்கள் அனைவரும் தனித்தனியாக தொட்டு வணங்கி மரியாதை செய்கின்றனர். அனைத்து பெண்களும் குடங்களில் உள்ள தண்ணீரை தரையில் ஊற்றி காளியம்மனை வரவேற்று கோவிலுக்கு அழைத்து செல்கின்றனர். ஊர்க்கட்டுப்பாட்டை மீறியவர்களுக்கும் வேண்டுதல் நிறைவேறவும் தீய சக்திகள் நெருங்காமல் இருக்கவும் திருவிழாவில் ஆண் தெய்வமாக வலம் வந்தவர் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சாட்டையால் அடிக்கின்றனர். முப்பூசை முடிந்த பின்னர் விரதத்தை முடித்து கால்நடைகளுக்கும் உணவளித்து பாரம்பரிய கலாச்சார பொங்கல் விழாவை முடித்து வைத்தனர்.
செந்தூர பொட்டழகி தாழம்பு காட்டழகி அங்காள ஈஸ்வரியே ஆடி வர வேணும் அம்மா. செந்தூர பொட்டழ நடக்கும் தேவியே அங்காளியே, மண்ணடக்கும் தேவியே அங்காளியே, தாங்கி ஆடி வரும் சிவகாமியே. ஆத்தாவும் கோவிலிலே அலங்கா.
பைத்தியம் வரவே இல்லையே. நைட்டு மட்டும் தான் வந்ததே. நைட்டு கூட தூங்கி முடியாம தூங்கி ஆயிடுச்சு ஆளு.